காந்தி, ஆண்டியனூர் காந்தி. கடவுளை காட்ட சொல்லுங்க. எந்த கடவுளுங்க? ஆண்டவனா? இல்லை இப்போ பள்ளிவாசலில் கடவுளை காட்டுறாரா, இல்லை மதுரை காட்டுறாரா, காளியத்தை கா எதை காட்டுறாரு? அது ஆண்டியனூர் உடும கோ திருப்பூர் மாவட்டம் உடுமலை தாலுக்கா ஆண்டியனூர் கிராமம். என் பிரண்டோட வந்தனங்க. பிரண்டோட ஆண்டியனூர்லேருந்து வந்திருக்கேன். இதை கடவுள் யாருன்னு சொல்லுங்க.
அதாவது கடவுள் இருக்கிறாரா, கடவுள்னா யார், இதுதான் கேள்வி. இது வந்து நீண்ட நெடுங்காலமாக நடந்து வரக்கூடிய ஒரு விவாதம். கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிற விவாதம் நடந்து வருகிறது. ஆனால் கடந்த காலங்களில் கடவுள் இல்லை என்று சொல்வது பகுத்தறிவுக்கு அடையாளமாக இருந்தது. ஒரு காலம் இருந்தது, கடவுள் இருக்கிறான்னு சொன்னால் அவன் மௌட்டிகத்தில் உள்ளவன், கடவுள் இல்லைன்னு யாராவது சொன்னால் அவங்க வந்து நல்லா சிந்திக்கிறாள்க, சிந்தனையாளர்கள், பகுத்தறிவாளர்கள் என்ற மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கு பிறகு கடவுள் இருக்கிறான் என்று சொல்வது நம்புவது தான் பகுத்தறிவு, கடவுள் இல்லை என்று சொல்லி நம்புவது தான் என்னது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டது என்பது இப்போ நிரூபணமாகிவிட்டது. இந்த காலத்தில் வந்து பெரிய மே மேட்டரே கிடையாது. கடவுள் இல்லைன்னு யார் சொல்லுகிறார்களோ அவங்க தான் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு வெளியே நின்று பேசுகிறார்கள்ங்கிறது இப்போ நிரூபணமாகிவிட்டது. எப்படி எப்படி நிரூபணமாகுது? முதல்ல வந்துக்கிருவோம். இந்த கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிற பிரச்சனை வரும்பொழுது முக்கியமாக என்ன கேட்பாங்கன்னா, கடவுளை நீங்கள் பார்த்தீங்களா? கடவுளை பார்த்தவனை பார்த்தீங்களா? கடவுள் உங்கள்கிட்ட வந்து பேசினாரா? கடவுள் உங்கள்கிட்ட பேசினாரா? கடவுளை இதான் மேட்ரு. கடவுளை நம்ம பார்க்கவில்லை. கடவுளை பார்க்காத காரணத்தினால கடவுள் இல்லை, பார்த்தா தானே நம்ப முடியும். நீ கடவுளை எங்கே காட்டுப்பா, கடவுளை கொண்டாந்து காட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு அஞ்சு அறிவு மட்டும் கடவுள் கொடுக்கல, ஆறாவது ஒரு அறிவு இருக்கிறது. அப்போ கண்ணால் பார்த்ததான் நம்புவேங்கிறது மிருகம் கூட நம்பும். மனசை மட்டுமா நம்புவான்? கண்ணால் பார்த்து இவன் தான் நம்ம முதலாளி தீனி போடுறவன்ட்டு மிருகம் கண்டுபிடிக்குதே. ஒருத்தனை கண்டா ஓடுது, ஒருத்தனை கண்டா ஓடி வருதே. மிருகத்துக்கு கூட கண்ணை வச்சு கண்டுபிடிக்க முடிகிறது. காதால கேட்குற அறிவு கடவுள் கொடுத்துருக்கிறாரு. இது வந்து மனுஷனுக்கு மட்டுமா இருக்குது? ஒரு ஆடு மாடை விரட்டி சத்தம் போட்டிங்கன்னா ஓடி போயிடும். அப்போ அந்த சத்தத்தை கேட்டு வந்து அதுக்கும் என்ன செய்கிறது, விளங்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்போ கண் பார்த்தறிகிறது, கேட்டறிகிறது, முகர்ந்து அறிகிறது. முகந்து பார்த்து என்ன செய்கிறது, இது நல்ல வாடை, இது கெட்ட வாடை, இது மல்லிகை, இது சாக்கடை என்றெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிறோம்ல. இது ஒரு வகையான அறிவு தான். மூக்கை கொண்டு என்ன செய்கிறோம், சில விஷயங்களை அறிந்து கொள்கிறோம். இது மனுஷனுக்கு மட்டுமா இருக்குது?
நீங்கள் வந்து புண்ணாக்கில் மண்ணெண்ணெய் கலந்து வைங்க, மாடு குடிக்காது. புண்ணாக்கில் மண்ணெண்ணெய் ஊற்றி வச்சிங்கன்னா கிட்ட ஒரு மூக்கில் வாடை வருமா, டக்குன்னு எடுத்துக்கணும். அப்போ இந்த வாடை உள்ள பொருள் சாப்பிடுவதற்குரியது அல்லன்னு மாட்டுக்கு தானே விளங்குது. அதில் இப்போ எழுதியா வச்சுருக்கான் மண்ணெண்ணெய்னு போட்டு கலந்துருக்குன்னு எழுதுனா படிக்கவா தெரியும் அதுக்கு. அப்போ இந்த முகர்ந்து அறியக்கூடிய அறிவும் எல்லாத்துக்கும் தான் இருக்குது, ஆடு மாட்டுக்கெல்லாம் தான் இருக்குது, மனுஷனுக்கு இருக்கிறது. அதே மாதிரி வந்து சுவை தருகிறது, சுவை ஒளி ஊர் ஓசை நாற்றம்னு சொல்கிறான் பார்த்தீங்களா? சுவை தருகிறது. சுவைத்து என்ன செய்கிறோம், நாக்கில் வைக்கிறோம், இனிக்குது, புளிக்குது, கசக்குதுங்கிறோம். இந்த இனிப்பை வழங்குறதுக்கு வந்து நாக்கை விட்டால் வேறு வழியே கிடையாது. ஒரு பொருளை இனிக்குதுங்க, இதை வச்சு நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது, நாக்கை வச்சு தான் அறிய முடிகிறது. அப்போ சுவையா சுவை அறிகிறது, அதை நாக்கால் அறிகிறது, கண்ணால் அறிகிறது, காதால் அறிகிறது, மூக்கால் அறிகிறது, நாளோட ஒட்டுமொத்த பாடியிலையும் நம்ம அறிஞ்சு கொள்கிறோம். தொட்டு அறிகிறது. முதுகுல ஒரு எறும்பு ஓடுது, பார்க்காமலே எறும்பு ஓடுறதை கண்டுபிடிச்சிருவோம், டக்குன்னு அடிச்சிருவோம். அப்போ முதுகுல ஒவ்வொரு தோல்லையும் என்ன நம்ம சிக்னல் கொடுக்குது, என்னமோ ஓடுது, என்னமோ ஊர்ந்து செல்லுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? தொட்டு அறிகிறது. அப்போ அந்த தொட்டு அறிகிற இந்த அஞ்சு வந்து அஞ்சு தான் நான் ஏற்றுக்கிறோன்னு ஒருத்தன் சொன்னால் அவன் அவன் வந்து மனுஷன் கிடையாது. இந்த அஞ்சு மிருகத்துக்கெல்லாம் உண்டு. ஒரு எறும்பு போனால் வால் எடுத்து கரெக்டாக அடிக்கும், மாடு குறி வச்சு அடித்து சாவடிச்சு போடும். முதுகுல எறும்பு ஓடுனுச்சுன்னு சொன்னால் முதுகுல எறும்பு ஓடுதுங்கிற மெசேஜ் வாளுக்கு போய் வால் சொல்லட்டிக்கிட்டு கரெக்டாக அந்த பாயிண்டை வச்சு என்ன செய்யும், அடிக்கும். நம்ம கூட முதுகுல ஒரு எலும்பு தப்பு தப்பாக அடிச்சு போடுவோம், மாடு அவ்வளோ கரெக்டாக அடிக்கும், அடிச்சு சாவடிச்சு போடும். அப்போ வந்து இந்த ஐந்து அறிவுகளும் மிருகங்களுக்கு இருக்குது, மனுஷனுக்கு இருக்குதுங்க. மனுஷனுக்கு ஆறாவதாக உள்ளதுன்னு சிந்தித்து அறிகிறது. அப்போ சிந்த சிந்தித்து அறிகிறத ஒருத்தன் மறுத்தானா மனுஷனா? பார்க்கறத மட்டும் நம்புவேன், கேட்டால் தான் நம்புவேன், நக்கி பார்த்து நம்புவேன், மோந்து பார்த்து நம்புவேன், தொட்டு பார்த்து நம்புவேன்னா இது மாடு நம்புவேன், நீ எதுக்கு மனுஷனா இருக்கணும்? அப்போ மனிதன் யார் என்று கேட்டால் ஒன்றிலிருந்து இன்னொன்றை சிந்திப்பவன் மனிதன். இப்போ இந்த மைக்கு நான் முன்னாடி இருக்கிறது, இதை நான் பார்க்குறேன், பார்த்துட்டு என்ன சொல்கிறேன்னா இதை ஒருத்தன் தயார் பண்ணியிருக்கிறான்னு நான் சொல்கிறேன். நீ தயார் பண்ணோன்ன பார்த்தியான்னு கேட்கக்கூடாது, பார்க்க தேவையில்லை. இது இது சொல்லுதே, இது என்ன சொல்லுது, இதுவா தன்னால் உண்டாயிருக்காது, இந்த மைக்கை ஒருவன் தயார் பண்ணி இருப்பான் என்று நான் என்ன செய்யணும், ஒரு பொருள் இருக்க வேண்டுமானால் செஞ்சவன் ஒருத்தன் இருப்பான்னு நான் வழங்குறேன்ல. அப்போ நீங்கள் என்ன கேட்கக்கூடாது, இது செஞ்சான்னு ஆளை கொண்டு வா, எவன் செஞ்சானோ கொண்டாந்து நிப்பாட்டு, அப்போ தான் ஏற்றுக்கிறோன்னு சொல்ல முடியுமா? அது தேவையில்லை. இது சொல்லுதே, இந்த ஃபோன் இருக்குன்னா இந்த ஃபோனை ஒருத்தன் செஞ்சான்னு நான் சொல்கிறேன், ஏதோ சொன்ன நீ பார்த்தியா, பார்க்க தேவையில்லை. இது சொல்லுது, இது இது இதுவாக உண்டாவாது. ஒரு ம ஒரு மரம் இருந்தது, அது அப்படி துண்டு துண்டாக கீழே விழுந்தது, பலகை பலகை அறுத்தது, அதுவாக வந்து ஜாயிண்ட் ஆகி இப்படி வந்துருச்சுன்னு சொன்னால் நம்புவீங்களா? கிறுக்குன்றீங்கன்னு. இந்த டேபிள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லும் பொழுது நான் என்ன செய்கிறேன், ஒரு மரம் இருந்தது, அதுவாக கீழே விழுந்தது, அதுவாக பலகை பலகையை அறுத்தது, அதுவாக இழைத்தது, அதுவாக ஒன்றா வந்தது, அதுவாக ஆணி அடித்து கொண்டது, அதுவாக உண்டாயிட்டுன்னு பேசினேன்னு வைங்க, சரியான மரங்கள் வந்துருச்சுன்னு சொல்லுவீங்களா இல்லையா? அப்போ ஒரு பொருளை இதை பார்க்குறோம், இந்த டேபிளை பார்க்குறோமா, இதை ஒரு நல்ல ஒரு தச்சன் இதை செஞ்சிருப்பான். தச்சனை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
தச்சனுக்கு அட்ரஸ் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. தச்சன் செஞ்சானா இதான் வந்துச்சா, இதான் கேள்வி. அப்போ நான் தச்சனை பார்க்கலங்கிறதுனால இது செஞ்சவனை மறுத்தா பகுத்தறிவா? அப்போ ஒரு பொருளை வைத்து கொண்டு அதை சிந்தித்து பார்த்து அதிலிருந்து விளங்குற கூடுதல் விஷயம் இருக்குதே, அதை விளங்குறதுக்கு பேர் தான் பகுத்து அறிகிறது. இது ஆடு மாட்டுக்கு இல்லாமல் மனுஷனுக்கு மாத்திரம் உள்ள ஒரு அறிவு. அப்போ இந்த அண்ட சராசரங்களை பாருங்க. இந்த டேபிள் அதுவாக வராது, இந்த மைக்கு அதுவாக வராது, நீங்கள் வச்சுக்கிற ஒரு குண்டூசி கூட அதுவாக வராது. குண்டூசி அற்பத்தில் அற்பமாக இருக்கிற ஒரு குண்டூசி கூட அது தானாக உண்டாக முடியாது. அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பிரம்மாண்டமான பூமி, இந்த சூரியன், இந்த சந்திரன், இன்னும் இருக்கக்கூடிய ஏராளமான கோள்கள், அதையும் கடந்திருக்கக்கூடிய ஏராளமான கேலக்சிகள், ஒவ்வொரு கேலக்சிலும் ஏராளமான சூரியன்கள், ஒவ்வொரு சூரியன்லையும் ஏராளமான சூரிய குடும்பங்கள், கோடான கோடான கோட நட்சத்திரங்கள், இப்படி எத்தனையோ பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் இருக்குதே. இது அதுவா உண்டாயிருமா? அதுவா உண்டாகுறதுக்கு அதில் என்ன இருக்குது? அதில் ஏதாவது ஆற்றல் இருக்கா? அது அறிவாட்சி இருக்குதா? இந்த பூமிக்கு அறிவு இருந்தால் கூட அதுவா அட்ஜஸ்ட் பண்ணி உண்டாக்குதுன்னு சொல்லலாம். ஏறி மிதிச்சிட்டு போனால் கூட ஒன்றும் செய்யாது. அப்போ இதுக்கு சிந்தனையோ ஒன்றும் இல்லாத பொருள்களாக இருந்து கொண்டு அது இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு தோற்றத்தில் ஒன்று படைக்கப்பட்டிருக்கிறது. அதில் பயங்கரமான பலவித நன்மைகள் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு நுணுக்கமான ஒருத்தன் செஞ்சிருக்கான் என்பதை காட்டுதா இல்லையா? இதை வச்சு கண்டுபிடிக்கிறது தப்பா? அது கூட எவ்வளோ சிஸ்டமாக இருக்குன்னு பாருங்க. சிஸ்டமாக இல்லாமல் கண்ணா பின்னாண்டு இருந்துச்சுன்னு வைங்க, அப்போ கூட ஒருத்தன் ஒரு இந்த பொருள் இருக்குது, இதுவா கீழே ஒரு உளுந்து உடஞ்சி சுக்குநூறாக நொறுங்கிடுச்சுன்னு வைங்க, ஒரு சிஸ்டமாக நொறுங்காதுல. ஒரு துண்டு இவ்வளோ பெருசாக இருக்கும், ஒரு துண்டு இவ்வளோ பெருசாக இருக்கும், ஒரு துண்டு இப்படி இருக்கும், ஒரு துண்டு முக்கோணமாக இருக்கும், ஒரு துண்டு ரவுண்டாக இருக்கும், பல மாதிரி உடையும். ஒரு பொருளை போட்டு உடைஞ்சின்னு சொன்னால் உடையும். ஆனால் ஒரு அளவுப்படி திட்டமிட்டபடி சீராக இயங்கக்கூடிய வகையில் ஒரு நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த மாதிரி நிர்வாகத்தை இணைப்பதற்குரிய நெட்வொர்க் ஏதாவது ஒன்று இருக்கணுமா இல்லையா? சூரியனுக்கும் பூமிக்கு நெட்வொர்க் இருக்கா இல்லையா? சந்திரனுக்கும் பூமிக்கு நெட்வொர்க் இருக்கா இல்லையா? ஒவ்வொரு கோளுக்கும் அடுத்த தொடர்பு நெட்வொர்க் இருக்கா இல்லையா? இது எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய அறிவு அதுக்கு சூரியனுக்கு இருக்குதா அல்லது பூமிக்கு தான் இருக்குதா? எப்படியெல்லாம் இருக்குது? நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி பேப்பரில் பார்ப்பீங்க, இன்று வந்து புதன் கிரகம் நீங்கள் வெறுங்கண்ணால் பார்க்கலாம், இத்தனாம் தேதி புதன் என்கிற கோள் வந்து சூரியனை கடந்து செல்வதை சென்னையில் உள்ளவர்கள் பார்க்கலாம்னு போடுறான். எப்படி இதை போட முடிஞ்சு இவனுக்கு? அந்த புதன்கிற கோள் இருக்குல்ல, அது என்ன வேகத்தில் போகும், எந்த திசையில் போகும், எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வரும் என்பதற்கெல்லாம் ஒரு கணக்கு இருக்க போய் தானே இவனுக்கு சொல்ல முடியுது. கணக்கு இல்லாமல் அது ஓடுனுச்சுன்னு சொன்னால் இந்த மாதம் இந்த இடத்துல ஒரு சொல்ல முடியுமா?
அப்போ வால் நட்சத்திரம் இத்தனை எழுபது வருஷத்துக்கு வால் நட்சத்திரம் வரும், இந்த வால் நட்சத்திரம் இந்த இடத்துல இருக்கும், அதை என்னென்ன ஊருக்காரங்க பார்க்கலான்னு இப்போ சொல்கிறான். அடுத்த மாதத்துக்கு எத்தனை சூரிய கிரகணம் வரும் இப்போ சொல்ல முடியும். அடுத்த மாதத்துக்கு சந்த அடுத்த வருஷத்துக்கு எத்தனை சூரிய கிரகணம் வரும், அடுத்த வருஷத்துக்கு எத்தனை சந்திர கிரகணம் வரும், எத்தனை மணிக்கு வரும், எந்தெந்த ஊரில் தெரியும், எவ்வளோ நேரத்துக்கு அது இருக்கும், ஃபுல்லாக கிரகணம் எத்தனை ஊரில் இருக்கு, ஆஃப் எவ்வளோ இருக்கும், காவாசி எவ்வளோ இருக்கு என்று நுணுக்கி நுணுக்கி டீட்டெயிலாக உங்களுக்கு தர்றானே. இதை தருவதிலிருந்து என்ன விளங்குது? அந்த சூரியன் சந்திரனுடைய ஓட்டத்துக்கெல்லாம் ஒரு மெஷர்மெண்ட் போட்டு கணக்கு இருக்குது. கணக்கு இருக்கிறதுனால இவனுக்கு கணிக்க முடியுது. கண்ணா பின்னாடி தாறுமாறாக ஓடுச்சுன்னு வைங்க, அது எத்தனை மணிக்கு எங்கே வரணும் கண்டுபிடிக்கலாமா உங்களுக்கு? அப்போ ஒரு சொல்லி வச்ச மாதிரி ஒரு நிர்ணயித்த மாதிரி இந்த பூகோளம் இயங்குகிறதா இல்லையா? இந்த யூனிவர்ஸ் மொத்தமும் இயங்குகிறதா இல்லையா? அது எதை காட்டுது? நமக்கு மேலே ஒரு சூப்பர் பவர் இருக்கிறான் என்பதை காட்டுதா இல்லையா? இதுதான் சிந்திக்கணும். சிந்திச்சு பார்த்து இது வந்து கண்டிப்பாக திட்டமிட்டு தான் நடக்கிறது. ஒருத்தன் கார் பஸ்ஸில் போகிறான், பஸ் ஓட்டிகிட்டு இருக்கானா நூறு கிலோமீட்டர் நூறுலேயே போகிறான். நூறு தான், நூறை விட்டு நூற்றி ஒன்றுக்கும் போக மாட்டேங்குது, தொண்ணூத்தொம்பதுக்கு வர மாட்டேங்கிறான். நூறில் பிடிச்சா நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகுது. அப்போ இங்கேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஊரை நோக்கி போகிறான்னு வைங்க, எவ்வளோ நேரத்தில் போய் சேருவான்னு கேட்டால் என்ன செய்வீங்க? கண்ணை மூடி சொல்லலாம், ரெண்டு மணி நேரத்தில் போயிடுவான்னு. ஏன்? மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகிறான், இரநூறு கிலோமீட்ரு ரெண்டு மணி நேரத்தில் போயிடுவான் சொல்லிட முடியும். ஒருத்தன் போகிறான், என்ன செய்யறான்? திடீர்னு நாற்பதில் போகிறான், அறுபதுக்கு ஆகுறான், முப்பதுக்கு வர்றான், நூற்றி இருபதுக்கு போகிறான், மர எண்பதுக்கு வர்றான். இவன் எத்தனை மணிக்கு போய் சேருவான்? அவனுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. போய் சேர்ந்தா தான் தெரியும். அப்போ சிஸ்டம் இல்லாமல் தீர்மானம் இல்லாமல் போனால், ஒரு இலக்கு இல்லாமல் போனால் அதை எவனாலையும் கணிக்க முடியாது. ஒரு கணக்குப்படி செஞ்சால் கணிக்க முடியும். இப்போ இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் மனுஷன் கணிக்கிறானா இல்லையா? இப்போ நான் நாளைக்கு எத்தனை மணிக்கு சூரியன் மறையும் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல முடியுமா முடியாதா? இந்த திருப்பூரில் எத்தனை மணிக்கு சூரியன் மறையும்? அத்தனை மணிக்கு மறையுது. டெய்லி ஹிந்து பத்திரிகை பார்த்தீங்கன்னா என்ன செய்வான்? போட்டிருப்பான். என்ன போட்டிருப்பான்? சூரியன் மறைவு சென்னையில் இத்தனை இத்தனை மணி இத்தனை நிமிஷம்னு போட்டிருப்பான். அத்தனை மணி அத்தனை நிமிஷத்துக்கு மறையுது. இது எப்படி முன்னாடியே அவன் சொன்னா? கணிப்பு கணக்கு இருந்தால் தான் சொல்ல இயலும். சூரியனுடைய சுழற்சி வேகம், பூமியுடைய சுழற்சி வேகம், சுழல்கிற திசை எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு இருக்க போய் தான் அதை கணிச்சு இன்னென்ன இடத்தில் இது இருக்கும். அப்ப இந்த சிஸ்டமா இது இயங்குறதை பார்த்தால் ஒரு அறிவுள்ள ஒருத்தனுடைய செயல்பாடு அதுக்கு பின்னாடி இருக்கிற மாதிரி இருக்குதா? கண்ணா பின்னான்னு இஷ்டத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்குதா, இயங்கிட்டு இருக்குதா? இதை சிந்திச்சு பார்ப்பா, இது வந்து கடவுள் இருக்கிறான்னு விளங்குதா இல்லையா? விளங்குது. அதை விட இப்ப கண்டுபிடிச்சிட்டான். இப்ப என்ன கண்டுபிடிச்சிட்டான்? இந்த பிரபஞ்சம் உண்டானது வந்து பெருவெடிப்புனால் தான் உண்டானது.
பெருவெடிப்பு கொள்கைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? அந்த பெருவெடிப்பு கொள்கையினால் தான், பெருவெடிப்பின் மூலமாகத்தான் இது உண்டானுச்சு. எது உண்டானுச்சுக்கிறான்? பிரபஞ்சம். பிரபஞ்சம்னா நம்ம இருக்கிற பூமி ரொம்ப சின்னது. உலகத்தில் இருக்கிறதுலையே ஒரு ஒன்றுமே சொல்ல, ஒரு இமயமலைக்கு பக்கத்தில் ஒரு கடுகு இருக்குல்ல, இமயமலையை வச்சுக்கிறோங்க, ஒரு கடுகு கொடி பக்கத்தில் வைக்கிறீங்க. அந்த இமயமலைக்கு பக்கத்தில் உள்ள கடுகு என்ன சைஸு, அதுக்கு இதுக்கு என்ன கம்பேர் பண்ண முடியுமா? அந்த மாதிரி இந்த யூனிவர்ஸில் உள்ள விஷயத்தோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பூமி அவ்வளவுதான். இந்த பூமி ஒரு கடுகுண்டிங்கன்னா ஒரு இமயமலை அளவுக்கு, அதை விட தாண்டின அளவுக்கு மேட்ரு உள்ளே இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டமான படைப்புகள்லாம் இருக்குது. அதில் ஒரு சின்ன இடத்துல இந்த பூமியில் உட்காந்துக்கிட்டு ஒரு இடத்த பெரிய பந்தாக காட்டிட்டு தெரிகிறான். ஒட்டுமொத்த பூமியும் ஒரு கடுகு சைஸுக்கு வராது. பிரபஞ்சத்தை இமயமலைன்னு வைத்துக் கொண்டீர்களே ஆனால் இவ்வளவு ஒரு சின்ன விஷயத்தில் இவ்வளோ ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறோம். இப்போ இவ்வளோ விஷயங்கள்லாம் படைத்து பண்ணுறதா இருந்தால் எவ்வளோ பெரிய நுணுக்கம் இருக்குன்னு விளங்குறது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இந்த பூமி எப்படி வந்தது, சூரியன் எப்படி வந்தது, சந்திரன் எப்படி வந்தது என்று இப்போ ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொன்னாங்க. இப்போ முடிவாக இப்போ லாஸ்ட்டாக இப்போ என்ன தியரி வந்திருக்குன்னு கேட்டால், எல்லா பொருள்களும் எல்லாம்டா இது சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், வியாழன், பூமி, அதுக்கு மேலே இது மாதிரி ஏராளமான சூரியன் இருக்குது. நமக்கு தெரிஞ்ச ஒரு சூரியன், இந்த ஒரு சூரியனோட உலகம் முடிஞ்சிடல. இது ஒரு கேலக்சி. இதே மாதிரி லட்சக்கணக்கான கேலக்சி இருக்கிறது. ஒவ்வொரு கேலக்சிலையும் ஒரு சூரியன் இருக்கிறது. அதுக்கு இதே மாதிரி கோள்கள்லாம் இருக்கிறது. இப்போ நம்ம பார்க்குறோமே, இந்த பூமி எல்லாம் சேர்ந்து ஒரு கோள்னு சொல்கிறோமே, அதாவது சூரியனை மையமாக வைத்து எல்லாம் சுற்றுது. பூமி சூரியனை சுற்றுது, செவ்வாய் சூரியனை சுற்றுது, வியாழன் சூரியனை சுற்றுது, இப்படி அனை சனி சூரியனை சுற்றுகிறது, சந்திரன் மட்டும் பூமியை சுற்றுகிறது. ஆனாலும் அது சூரியனை பூமியோட சேர்ந்து சுற்றி போடுது. இப்படி சுற்றுறதை வந்து ஒரு கேலக்சின்னு வச்சிருக்கிறான். இந்த மாதிரி ஒரு சூரியனா இருக்குது இல்லை, இன்னும் ஏராளமான கேலக்சிகளில் ஏராளமான சூரியனும் அந்த ஏராளமான சூரியன்களை ஏராளமான கோள்கள் சுற்றிக்கிட்டு வர மையமாக வைத்து சுற்றி கொள்ளக்கூடிய வகையில் இருக்குதுங்கிறான். இவ்வளோ பிரம்மாண்டத்தை கற்பனை பண்ணிக்கிறங்க, கணக்கில் அடங்காது. இவ்வளவும் எப்படிடா உண்டானுச்சுன்னு கேட்டா, ஒரு அணு. அணுண்டா என்ன, எடுத்த காட்ட இயலாது. இந்த பாக்டீரியா கிருமி இருக்குன்னு தண்ணியில் இருக்குன்னு சொன்னோம்ல, அந்த மாதிரி தான் அவ்வளோ சின்ன பொருள். ஒரு அணு திடீரென்று வெடித்தது. அந்த வெடித்ததனுடைய வெடித்ததால் ஏற்பட்ட சக்தியினால் தான் அது அப்படி விரிவடைந்துக்கிட்டே வந்து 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 தூசிகளாக ஆகி ஒவ்வொரு இடத்துல உருண்டு திரண்டு பூமி சந்திரன் உண்டாயிடுச்சுங்கிறான். அப்போ என்ன சொல்ல வர்றான்னு கேட்டால், இந்த பூமி இருக்குல்ல, பூமி சூரியன் செவ்வாய் எல்லாம் சேர்ந்து ஒரு பொருளில் அடைக்கப்பட்டிருந்துச்சுங்கிறான். சரி, அடைக்கப்பட்டிருந்தா அதுக்கு ஏற்ற சைஸில் இந்த பொருள் இருக்கணுமா இல்லையா? இந்த பூமியெல்லாம் எதில் இருந்துச்சா, ஒரு கடுகை வச்சுக்கிறோம். அணுன்னா உங்களுக்கு விளங்காது. ஒரு கடுகை வச்சுக்கிறோம். ஒரு கடுகு போன்ற ஒரு பொருளுக்கு உள்ள எது இருந்துச்சான்? இந்த பூமி இருந்துச்சான், சூரியனும் இருந்துச்சான், சந்திரனும் இதுக்குள்ளதான் இருந்துச்சான், வியாழனும் இதில் தான் இருந்துச்சான், அனைத்து கோள்களும் அதில் தான் இருந்துச்சான், அனைத்து அனைத்து நட்சத்திரங்களும் இதுக்குள்ளே தான் இருந்துச்சான். எல்லாம் இருந்து அது திடீரென்று வெடித்து சிதறின உடனே அந்த பயங்கரமான ஒரு சக்தி அதிலிருந்து வெளிப்பட்டது. அதுதான் தூசி மண்டலமாகி அவைகள்லாம் ஒவ்வொன்றா திரண்டு அந்த பக்கம் திரண்டது சூரியன், இந்த பக்கம் திரண்டது பூமி, அந்த அப்படின்னு ஆகிவிட்டதுன்னு சொல்லி ஒரு கணக்கை சொல்கிறாங்க. இதை சோதனை மூலமாகவும் என்ன பூமிக்கு அடியில் ஒரு அணுவை வெடிக்க செய்து, அப்படி வெடிக்க செய்தால் அந்த சக்தி வருமானு கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, இதை வச்சு தான் சொல்கிறான் விஞ்ஞானிகள்லாம், இந்த உலகம் உருவாவதற்கு வந்து இது மேலே ஒரு பவர் இல்லாமல் நடக்காது, கடவுள்னு ஏதோ ஒன்று இல்லாமல் இதுக்குள்ளே இப்படி எல்லாம் இருக்கும். ஒரு கடுகுக்குள்ளே தான் சூரியன் இருந்துச்சு, சந்திரன் இருந்துச்சுன்னு சொன்னால் அதையும் ஏற்றுக்கிறதா? இவ்வளோ இதுக்குள்ள அடக்கி வச்சிருக்க ஏழுமா? ஒன்றுமே முடியாது. அப்போ எதில் இருக்க முடியாத அதுக்குள்ளே அவ்வளோ அடங்கி இருந்தது என்று சொல்வது, வெடிச்சு இதெல்லாம் உண்டானு சொல்வது அது சாத்தியம் கிடையாது. ஆனால் இந்த இடத்தில் தான் அவன் விஞ்ஞானி எப்படி சொல்கிறான், கடவுள் இருக்காருன்னு சொல்ல மாட்டான். இந்த இடத்தில் தான் கடவுளுடைய தேவை ஒன்று இருப்பதை நம்ம உணர்கிறோம். கடவுள்னு ஒருத்தர் தேவைப்படுகிறார் என்பதை இந்த இடத்தில் தான் உணர்கிறோம்ங்கிறான். கடவுள்ன்ற கான்செப்டை கழிச்சிட்டு பார்த்தா இதுக்கு ஆன்சர் கிடையாது. இதுக்கு என்ன, எப்படிடா இதில் இருக்கு, எந்த கால் விஞ்ஞான ரீதியாக கணக்கு போட்டு புதிரை போட்டு சொல்லி காட்டு, எந்த சயின்டிஸ்ட்டை வேணாலும் கூட்டிகிட்டு வந்து இது உள்ளே இதெல்லாம் அடக்கி வைக்கலான்னு காட்டு பார்ப்போம். அப்போ அடக்கி வைக்க இயலாது, ஆனால் அப்படி தான் இருந்துச்சுங்கிறான். இதுக்குள்ளே அடக்கி வைக்க இயலாது, ஆனால் அப்படித்தான் இருந்தது. எல்லாமே ஒரு கடுகை விட ஒரு சின்ன பொருளுக்குள்ளே அடக்கி இருந்தது. அப்போ இதெல்லாம் சிந்திக்கும் பொழுது ஒருத்தன் இருக்கிறான், அது அது என்ன குழப்பம்னா நம்மளா உண்டாக்கி கொண்டு கடவுளுங்க கூடாது. இதெல்லாம் செஞ்சது பயங்கரமான ஒரு சூப்பர் பவர் இருக்கிறான், அவனை என்ன பேரை வேணாலும் சொல்லி அழைச்சிட்டு போங்க, ஆனால் அவன் தான் கடவுள். கடவுள் யாருன்னு கேட்டால் யார் கடவுள்னா, யார் இந்த பூமி, சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், வியாழன் அனைத்தையும் படைத்தானோ, உங்களை படைத்தானோ, என்னை படைத்தானோ, அனைத்து உயிரினங்களை படைத்தானோ, அனைத்து தாவரங்களை படைத்தானோ, தண்ணீரை படைத்தானோ, காற்றை படைத்தானோ, ஒவ்வொன்றுக்கு ஒரு கணக்கு போட்டு நிர்ணயித்து கொண்டிருக்கிறானோ, அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் பவர் இல்லாமல் இந்த உலகம் உருவாகவில்லை. அவன் தான் கடவுள். இதுதான் மேட்ரு. அது யாராக இருக்குங்கிற நீங்கள் என்ன செய்யுங்க, அது மதத்துக்குள்ளே போக நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா எந்த மதத்தில் இதை பற்றி சரியாக சொல்லப்பட்டிருக்குன்னு நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். அது கடவுள் யாருங்கிறது இவ்வளோ தானே தவிர பேர் அல்லாண்டு அல்லாண்டு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன வேணாலும் வச்சுட்டு போங்க. ஆனால் இவன் தான் கடவுளாக இருக்க முடியும். யார் கடவுளாக இருக்க முடியும்? இந்த அகில உலகத்தையும் படைத்து அனைத்தையும் ஒரு இதில் அடக்கி வைத்து ஒவ்வொரு படைப்புக்கும் உரிமையாளன எவன் இருக்கிறானோ அவன் தான் கடவுள். அவனை பார்க்காவிட்டாலும் அவனுடைய படைப்புகளை வைத்து அவனை அறிந்து கொள்ள முடியும். பகுத்தறிவுபூர்வமாக சிந்தித்து பார்த்துவிட்டு இதை படைத்த ஒருத்தன் இருக்கிறான் விளங்குற மாதிரி இவைகளை படைத்த ஒருத்தன் இருக்கிறான் என்று விளங்கணும். அவ்வளோ போதும்னு சொல்கிறோம்.